உங்கள் நான் நிறைவு செய்து விட்டேன் இது மிகப்பெரிய ரகமத்து எது அல்லா வழிகாட்டுதலாம் பூர்ணமாக்கிட்டான் இன்னும் உங்களுக்காக உங்கள் இஸ்லாத்தை உங்களுடைய தீன் வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு விட்டேன் நான் வந்து இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக நான் அக்செப்ட் பண்ணிட்டேன் இதோட முடிஞ்சதுங்கிறோம் அப்போ இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னா தீன் கம்ப்ளீட் ஆயிட்டா ஆமாம் ஆயிடுச்சு ஆனால் தீன் கம்ப்ளீட் இன்னும் ஆயிட்டுருக்கா தீனுடைய தொடர்ச்சி இன்னும் படிப்படியாக வளர்ந்துட்டுருக்கா ஆமா ஒரு சில துறைகள் பூர்ணமாயிடுச்சு குடும்பத்துறைகள் ஃபேமிலி ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் ஹயாமத் வரைக்கும் அவ்வளோதான் ரசூலால்லேருந்து மறுமை நாள் வரைக்கும் ஃபேமிலி வந்து அப்படி தான் ஒரு அம்மா ஒரு அப்பா ஒரு கொ அது குழந்தனா குழந்த தான் அவனுடைய ரோல் மாறாது அதே மாதிரி இபாதத் அதாவது வணக்க வழிபாடுகள் சுபுனா சுபு தான் அந்த சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி வருதுல்ல அதுதான் சுபு எல்லா ஊருக்கும் சரியா எங்கள் ஊரில் வந்து சுபுங்கிறது எட்டை எட்டை காலக்கு வேறு சூரியனுக்கு அப்புறம் வரும்லாம் கிடையாது சூரியன் முன்னாடி வர்றது தான் சுபு அதுதான் ரெண்டரைக்காத்து புரியுதா மகரிவுனால் சூரியன் மறையும் போது அப்போது இதில் ஃபிக்ஸடு ரமலான்னா ரமலான் தான் நோம்புனா நோம்பு தான் அஜ்ஜுன்னா அதே காபத்துல தான் புரியுதா இதில் எதுவுமே சேஞ்ச் வராது ஆனால் மனிதனுடைய அந்த சோஷியல் ஸ்ட்ரக்சர் இருக்குது பாரு இது வந்து எக்ஸ்பெண்ட் ஆகிட்டே போகும் நவீசலாஸ்லாம் காலத்தில் என்ன இல்லை இது மாதிரியான நேஷன் ஸ்டேட்டு கிடையாது நாடுகள் அப்படிங்கிற ஒன்று கிடையாது இவ்வளோ பெரிய தகவல் தொடர்பு கிடையாது அதே மாதிரி நிறைய நிறைய விஷயங்களையும் பார்க்குறோம் கரண்ட் இருக்குது பெட்ரோல் இருக்குது ட்ரெயின் இருக்குது இப்போ இதுக்கெல்லாம் சட்டம் போடுறோம்ல இல்லை ட்ரெயினுக்கு சட்டம் போடுறோம் இதுக்கு சட்டம் போடுறோம் டேக்ஸிங் சிஸ்டம் போடுறோம் புரியுதா அப்போ இந்த எல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடைஞ்சிகிட்டே போகுது இதுக்கு இருந்து வழிகாட்டுதல் வந்துருச்சா இல்லை இனிமேல் வரணுமா இதை எப்படி செய்யணும் இதுக்கு தான் குரான் என்ன சொல்லுது அப்படின்னா எந்த விஷயங்கள் எல்லா காலத்துக்கும் காமனோ அந்த விஷயங்கள் எல்லாம் பூர்த்தி ஆக்கிட்டான் எது குடும்பம் தனிநபர் ஒழுக்கம் போய் பேசுறது அன்றைக்கும் ஹரம் இன்றைக்கும் ஹரம் புரியுதா இதில் எதுவும் நம்ம ஆட் பண்ண வேண்டியதெல்லாம் கிடையாது அது மாதிரி தனிநபர் ஒழுக்க நெறிகள் குடும்ப அமைப்புகள் அதே மாதிரி அல்லா சார்ந்த வணக்க வழிபாடுகள் இது எல்லாம் இந்த மூன்று துறைகள் கம்ப்ளீட் ஆகிடுச்சு புரியுதா இன்னொன்று நாளாகிடுச்சுன்னா சமூகம் சமூக கட்டமைப்பு சோசியல் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும் அதுவும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு இப்போது கம்ப்ளீட் ஆகாத எதுன்னு பார்த்தீங்கன்னா அரசியல் பொருளாதாரம் இது ரெண்டும் வளர்ந்துகிட்டே போகும் உதாரணத்துக்கு நவீசுல்லா இஸ்லம் காலத்தில் ரசூல்லாவை தலைவராக யார் தேர்ந்தெடுத்தா அல்லாஹ் இப்போ ரசூல்லா போயிட்டாங்க அடுத்த தலைவர் யார் தேர்வு பண்ணுவோம் இந்த கணக்குப்படி அல்லாதான் தெரியும் அதானே அதானே கரெக்டு போன தலைவர் யாரும் செலக்ட் பண்ணாங்க அல்லா செலக்ட் பண்ணான் அடுத்த தலைவர் அல்லாதான் செலக்ட் பண்ணான் இப்போ பண்ணல சரி வாட் இஸ் நெக்ஸ்ட்டு அப்போ யார் லீட் தலைவர் யார் தலைமை தாங்கணும் மனித கூட்டத்துக்கு அப்போ நம்மளே யார் சிறந்தவரோ அவர் தலைமை தாங்கணும் அப்போ உங்களில் சிறந்தவர் யார் தெரியாது ரசூ அப்படியே அம்போன்னு விட்டுவிட்டு போனாங்க எழுதி தரேன்னாங்க அப்புறம் அல்லது பின்னாடி வேணான்னா அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கட்டு அப்போது உங்களில் சிறந்தவர் யார் சுல ஹிண்ட்டு கொடுத்துட்டு போனாங்க யார் தக்குவாவில் யார் சிறந்தவர்னு